வணக்கம். புதிய முறையில் இங்கிலீஷில் பேச கற்றுக்கங்க. இலவசமாக கற்பிக்கிறோம். நீங்கள் சுலபமாக கற்றுக்கலாம், சீக்கிரமாக பேசலாம். பயிற்சி இலவசம். இங்கிலீஷில் பேச இரண்டு விதமான வார்த்தைகள் தான் தேவை. ஒன்று வி வார்த்தைகள், அதாவது V1, V2, V3 வார்த்தைகள். இரண்டு சி வார்த்தைகள், அதாவது noun, adjective, adverb, V1 ING, infinitive வார்த்தைகள். இந்த வீடியோவில் சி வார்த்தைகளில் பேச வாக்கிய அமைப்புகளை கொடுத்திருக்கிறோம். ஆங்கில மொழியில் நவுன் வார்த்தைகள் சுமார் 1000 இருக்கின்றன. அட்ஜெக்டிவ் வார்த்தைகள் சுமார் 1000 இருக்கின்றன. அட்வர்ப் வார்த்தைகள் சுமார் 1000 இருக்கின்றன. V1 ING வார்த்தைகள் சுமார் 1000 இருக்கின்றன. இன்ஃபினிட்டிவ் வார்த்தைகள் சுமார் 1000 இருக்கின்றன. ஆக மொத்தம் சுமார் 5000 வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நிகழ்காலத்தில் பேச ஐக்கு மட்டும் 5 வரிகள், we, you, they etcetera. பன்மையில் பேச 5 வரிகள், he, she, it etcetera. ஒருமையில் பேச 5 வரிகள் கொடுத்திருக்கிறோம். நீங்கள் வலது பக்கம் கொடுத்திருக்கும் சி வார்த்தைகளை ஒவ்வொன்றாக இந்த வரிகளில் பேசி பயிற்சி செய்யுங்க. ஆங்கில மொழியில் 50% பேச்சுகளை நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் பேசலாம். உங்கள் சந்தேகங்களுக்கு 9443178551க்கு தினமும் ஃபோன் செய்து விவரங்களை தெரிஞ்சுக்கங்க. வெற்றி நிச்சயம்.